நற்செய்தி பணி என் பணி. Praise the Lord. உலகமெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். மார்க் பதினாறு பதினைந்து மற்றும் பதினாறு இறை வார்த்தைகள். நம் அன்பர் இயேசு தன் தந்தை தனக்கு கொடுத்த வேலையை செவ்வனே செய்து முடித்து வானுலகிற்கு செல்லும் பொழுது நமக்கு கொடுத்துவிட்டு சென்ற பணிதான் நற்செய்தி பணி. அதாவது அவரை பற்றி மற்றவர்களிடம் சொல்லக்கூடிய பணி. எவ்வாறு தன் தந்தையின் வேலையை செய்ததற்கான வெகுமதியை தந்தையிடமிருந்து மகிமையோடு இயேசு பெற்றுக்கொண்டாரோ, அதே போல நாமும் அவரது பணியை செய்யும் பொழுது இவ்வுலகிலும் மறு உலகிலும் நித்திய இன்பத்தை மகிமையாய் பெற்றுக்கொள்வோம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆண்டவரின் வேலையை அசட்டையாய் செய்பவன் சபிக்கப்பட்டவன் என்று எரேமியா நாற்பத்தி எட்டு பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அசட்டையாய் செய்பவனே சபிக்கப்பட்டவன் என்றால் ஆண்டவரின் வேலையையே செய்யாதவர்கள், அவ்வேலை என்ன என்பதே தெரியாமல் இருப்பவர்களின் நிலை எப்படி இருக்கும் யோசிப்போம். நாம் நல்ல கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றோமே தவிர ஆண்டவருக்கு நல்ல வேலைக்காரனாக இருக்க வேண்டும் என்று நினைக்க தவறிவிடுகின்றோம். ஆம், ஆண்டவரின் வேலையை செய்யாவிட்டால் நாம் சபிக்கப்பட்டவர்களாக மாறிவிடுகிறோம் என்பதை நாம் ஒரு காலும் மறக்கக்கூடாது. மார்த்தாள் ஆண்டவர் மேல் அளவு கடந்த பிரியம் வைத்திருந்ததால் தான் ஆண்டவருக்கு தனது பெஸ்டை கொடுக்க வேண்டும் என்று உலக வேலையில் பம்பரமாக சுழன்றாள். இது நல்லதுதான். ஒருவர் மேல் அன்பு வைத்தால் அவரை எவ்வாறு பிரியப்படுத்தலாம் என்றுதான் முனைப்பாக செயல்படுவோம். ஆனால் ஒரு உலக வேலையும் செய்யாமல் ஆண்டவரின் பாதத்தில் அமர்ந்து அவர் பேசுவதையே கேட்டுக்கொண்டிருந்த மரியாளை பார்த்துதான் இயேசு சொன்னார், மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய், ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்று லூக்கா பத்து நாற்பத்தி ஒன்று மற்றும் நாற்பத்தி இரண்டு. ஆம் அன்பானவர்களே, ஆண்டவரின் வேலைக்கு, அதாவது நற்செய்தி பணிக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தால் நம் உலக வேலைகளை நாம் நேர்த்தியாகவும் எளிதாகவும் திறமையாகவும் செய்ய ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. நற்செய்தி பணியை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலே போதும், நம் முன் நம் எண்ணத்தில் அநேக தடைகளை பிசாசு கொண்டு வந்து விடுவான். உனக்கு என்ன தெரியும்? பைபிளை ஒரு தடவையாவது நீ முழுசா நீ படிச்சிருக்கிறியா? யாராவது கேள்வி கேட்டால் உன்னால் பதில் சொல்ல முடியுமா? வெட்கப்பட்டுல போயிருவ நீ. யோசி. ஆம், நீ ஒரு சரியான பயந்தாங்கொல்லி. நீ போய் பிரசங்கிக்க உனக்கு பேச்சு திறமை இருக்குதா? நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு பேசாம கெட. நற்செய்தி பணிக்கு தான் ஃபாதர்ஸு சிஸ்டர்ஸு பாஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்களே என்றெல்லாம் சொல்லி நம்மை தடை பண்ண பார்ப்பான். இந்த விஷயத்தில் அநேகர் அவன் வலையில் விழுந்து விடுவதால் ஆண்டவரின் பணியை செய்ய முடியவில்லை. விளைவு சாபம். சாபம் என்பது நம் வாழ்வில் இருந்தால் நம்மால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ஆகவே அன்பானவர்களே, எனக்கு திறமை இல்லை, வாய்ப்பில்லை என்றெல்லாம் சொல்லி நம்மேல் சாபத்தை வருவித்து கொள்ளாமல் மனமுவந்து நற்செய்தி பணியை செய்ய முன் வருவோம். உள்ளத்தில் ஆசை மட்டும் இருந்தால் போதும், அப்பணி செய்வதற்கான வழிமுறைகளை ஆண்டவர் நமக்கு காட்டுவார்.
மருத்துவமனைக்கு செல்கிறோம். அங்கு வியாதியில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் நபரிடம், கவலைப்படாதீங்க, எனக்கு சுகம் கொடுத்த ஆண்டவர் இயேசு உங்களுக்கும் சுகம் தருவார், அவர்கிட்ட உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் என்று சொல்வது மகத்தான நற்செய்தி பணி, எளிமையான பணியும் கூட. சோசியல் மீடியாக்களில் மிகவும் வேதனைப்படுபவர்களுக்காக நாம் ஜெபித்து ஆண்டவரின் வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதும் ஒரு நற்செய்தி பணிதான். அன்பானவர்களே, மற்றவர்களின் தேவைகளுக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடம் ஊக்கமாக நாம் ஜெபித்து பரிந்துரைக்கும் பொழுது அது ஒரு நற்செய்தி பணியாக காணப்படுகின்றது. இவை அனைத்தையும் விட உண்மையான கிறிஸ்தவனாக வாழும் சாட்சியுள்ள வாழ்க்கை அநேகரை இயேசுவிடம் கொண்டு வரும் மகத்தான நற்செய்தி பணி. அன்னை தெரசா ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. விவிலியத்தை மற்றவர்களுக்கு பரிசாக கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அதற்குரிய கூலியை, அதாவது நாம் பார்க்கும் நற்செய்தி பணிக்கான அந்த கூலியை நிச்சயம் நிச்சயம் கொடுப்பார். அது சாதாரணமாக கொடுக்க போவதில்லை, அபரிமிதமாக நமக்கு கொடுப்பார் என்பதை நாம் ஒரு காலும் மறக்கக்கூடாது. ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, பலனை விளைவை எதிர்பார்க்காமல் நீர் எங்களுக்கு கட்டளையிட்ட பணியை எங்களால் முடிந்த அளவு செய்து உம்மை மகிழ்விக்க எங்களுக்கு கிருபை புரிந்தருளும். ஆமேன்.